நாங்க ஒரு வழியில அரசியல் செஞ்சுக்கிட்டு போயிட்டு இருக்கிறோம் உங்களுக்கு தான் டிவி ஒரு பொருடே இல்ல அப்பறையே கதர்றீங்க அப்புறம் அங்க போயிட்டு இங்க போயிட்டு பொலம்பி தள்ளிட்டு இருக்கிறீங்க இது எப்படி இருக்கு தெரியுமா எனக்கு பயம் இல்ல எனக்கு பயம் இல்ல அப்படின்னு சத்தமா சவுண்ட் விட்டுக்கிட்டே சத்தமா பாட்டு பாடிக்கிட்டே இந்த நடுங்கிட்டு சின்ன பசங்க நடந்து போவாங்க அந்த மாதிரி இருக்கு முதல்ல இருக்கிற கொண்டே சார் சும்மா மறு வச்சுக்கிட்டு மீடியாலு ரேடியோ இவங்க ஆளுங்களை மாத்தி மாத்தி அனுப்பிக்கிட்டு இதெல்லாம் என்ன மக்களுக்கு தெரியாதுன்னு இருக்கீங்களா மக்கள் எல்லாத்தையும் உன்னிப்பா கவனிச்சுட்டு இருக்காங்க தான் சொல்றேன் உங்களுக்கு நீங்க கொள்ளை அடிச்சு வச்சிருக்கிற தான் துணை ஆனா எனக்கு என் மேல எல்லையில் பாசம் வச்சிருக்கிற இந்த மாசுதான் துணை